கொடுமையான புயல் தாக்கிய வனப்பகுதியில் தாயை பிரிந்த குட்டி ஆந்தை விழி மரத்தடியில் தனியாகக் கிடந்து அழுகிறது. தன் குட்டிகளுக்கு பாலூட்டும் தாய் முயல் லக்கி ஆந்தையின் சத்தத்தைக் கேட்டு இயற்கையின் விதியை மீறி தயக்கத்துடன் நெருங்குகிறது. எதிரியாக இருக்க வேண்டிய விழிக்கு தாய்மை பாசத்துடன் அடைக்கலம் கொடுக்கிறாள் லக்கி. தன் குட்டிகளைப் போலவே விழிக்கும் அரவணைப்பு கொடுத்து ஒரு புதிய எதிர்பாராத உறவைத் தொடங்குகிறாள். ஆனால் இரவில் விழிக்கு வேட்டையாடும் விலங்குகளால் வரும் ஆபத்துகளிலிருந்து லக்கி தன் முழு துணிச்சலையும் பயன்படுத்தி பாதுகாக்க வேண்டிய சவால்களைச் சந்தித்தாள். நாட்கள் செல்லச் செல்ல விழிக்குச் சிறகு முளைத்து அது பறக்கப் பழகும்போது லக்கி தன் பிரியத்தை மறைத்துக் கொண்டு உற்சாகப்படுத்தினாலும் பிரிவின் பயம் மனதை வாட்டியது. விழி வெற்றிகரமாக பறக்கத் தொடங்கிய நேரத்தில் அதன் இனத்தைச் சேர்ந்த பெரிய ஆந்தைகள் வந்து குறுக்கிட லக்கி துணிவுடன் அவற்றை விரட்டி விழிக்குத் தேவை அதன் சொந்த இனம் என்பதை உணர்கிறாள். இறுதியில் கடினமான முடிவை எடுத்து சோகத்துடன் விழியை வானில் பறக்க விடுகிறாள் லக்கி. விழி தன் அலகால் லக்கியை தொட்டு விடைபெற்று பறந்து செல்ல.